ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, உங்கள் வீட்டில் எறும்புகள் வந்துச்சு அப்படின்னா அதற்கு என்ன பலன் அப்படின்றதா பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். எறும்புகள் உழைப்பாளிகள், தனக்கென ஒரு ஒழுங்கு நெறிகளையும் குழுவாக இணைந்து செயல்படும் தன்மை கொண்டது. இவைகள் இனிப்பு நொறுக்கு தீனிகள் சிதறிச்சு அப்படின்னா அங்கே கொஞ்ச நேரத்திலேயே வந்துவிடும். காரணம் இல்லாமல் ஒரு வீட்டில் சார சாரையாக எறும்புகள் சமையலறை மற்றும் மற்ற இடங்களில் இருந்தது அப்படின்னா அதற்கு பலன் இருக்குது. கருப்பு நிறத்தில் உள்ள எறும்புகளை பார்த்தீங்க அப்படின்னா அது நல்ல சகுனமாக பார்க்கப்படுது. அதுவே சிவப்பு நிறத்திலான எறும்புகளை பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டில் எதிர்மறை அதிர்வுகள் ஏற்படும். கருப்பு எறும்பு நீங்கள் அரிசி வைத்திருக்கும் இடத்துல இருந்து வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். அதுவே நீங்கள் தங்கம் வைத்திருக்கும் இடத்துல இருந்து வந்துச்சு அப்படின்னா தங்கமானது சேரும். அது வரும் திசையை பொறுத்தும் பலன் இருக்குது. வடக்கு திசையிலிருந்து வந்துச்சு அப்படின்னா மகிழ்ச்சி ஏற்படும். தெற்கு திசை அப்படின்னா லாபம் ஏற்படும். கிழக்கு மேற்கு திசைகள் பலன்கள் கிடைக்கிறது கிடையாது. கருப்பு எறும்பு பார்த்தீங்கன்னா அமைதி மற்றும் மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கும். சிவப்பு எறும்பு வீட்டிற்குள் வந்துச்சு அப்படின்னா அதனால் உங்களுக்கு கஷ்டமானது வரும். அதாவது அது அசுத்தம் உள்ள இடத்திலேயே தேடி வரும் என சொல்கிறாங்க. முடிந்தவரை வீட்டில் சமையலறை மற்றும் மற்ற இடங்களை நீங்கள் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். உணவுப் பொருட்கள் சிந்தாமல் வைத்திருக்குமாறு பாதுகாக்க வைத்துக்கொள்ளுங்க. வீட்டில் ஈரத்துணியை அப்படியே வைத்திருந்தீங்க அப்படின்னா அதிலிருந்து வரும் வாசத்திற்கு சிவப்பு எறும்பு வரும். இதனால் வீட்டில் துர்தஷ்டம் வரும். ஏதாவது இனிப்பு பொருட்கள் அல்லது உணவுப் பொருட்கள் சிந்துச்சு அப்படின்னா அதை உடனே சுத்தம் செய்திடுங்க. இதனால் சிவப்பு எறும்புகள் வருகையானது இருக்காது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.